பிரான்ஸ் நாட்டிலுள்ள பாரிஸ் காதலின் நகரம். அங்கு ஐஃபில் கோபுரமும் லூவர் அருங்காட்சியகமும் மட்டும் பிரபலமல்ல. இந்த நகரம் உலகின் மிகவும் பார்வையிடப்படும் கல்லறையையும் கொண்டுள்ளது. அதுதான் பேர் லாசை செமிட்ரி. இந்த நூற்று பத்து ஏக்கர் பரப்பில் அமைந்துள்ள கல்லறையில் Oscar Wilde, Jim Morrison, Moliere, Chopin போன்ற மகத்தான நபர்களின் உடல்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இங்கே ஒரு கல்லறை மட்டும் காதலின் சின்னமாக மாறியுள்ளது. அது விக்டர் நோயர் என்பவரின் கல்லறை. விக்டர் நோயர் கடந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த பிரபல பிரெஞ்சு பத்திரிகையாளர். லா மார்செய்லஸ் என்ற பத்திரிகையில் பணியாற்றிய இவர் வெறும் இருபத்திரண்டு வயதிலேயே மரணமடைந்தார். அவரை கொன்றவர் பிரின்ஸ் பியர் போனபார்ட் என்ற நெப்போலியன் பேரரசரின் உறவினர். அந்த காலத்தில் பத்திரிகையின் ஆசிரியர் பாஸ்கல் குரூசே மற்றும் நெப்போலியனின் உறவினர் பியர் போனபார்ட் இடையே அரசியல் மோதல் நிலவியது. ஒரு கட்டுரை வழியாக ஏற்பட்ட கோபத்தில் பத்திரிகையாளர்களை பியர் போனபார்ட் சந்திக்க அழைத்தார். அவரின் அழைப்பை ஏற்று சென்ற விக்டர் நோயரை தன் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றார். பின்னர் அவரது உடல் பேர் லாசேஸ் கல்லறைக்கு மாற்றப்பட்டது. அங்கு அவரது வெண்கலச் சிலை அங்கு வடிவமைக்கப்பட்டது. காலப்போக்கில் பெண்கள் உலகம் முழுவதும் இந்த கல்லறைக்கு வந்து அந்த சிலையை தொட்டு முத்தமிட்டு தங்கள் காதல் நிறைவேற வேண்டுமென்று வேண்டுகிறார்கள். அது காதலின் சின்னமாக மாறியது.